ஓம் சாய்ராம். முக்கியமான காரியமாக வீட்டை விட்டு வெளியில் போகிறோன்னு வச்சிங்களேன், அப்போ வந்து குழந்தையோட முகத்தை பார்க்குறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். வீட்டிலிருந்து ஒரு முக்கியமான காரியத்துக்கு போகிறப்போ தன்னுடைய முகத்தை தானே கண்ணாடியில் பார்க்கலாம், அல்லது சின்ன சின்ன குழந்தைகளுடைய முகத்தை பார்த்து அதுக்கப்புறம் நம்ம கிளம்புனோம்னா காரியம் தடையில்லாமல் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். வாழ்க்கையில் நாம் எப்போவுமே சின்ன சின்ன காரியங்களையும் பெரிய பெரிய காரியங்களையும் செய்ய நம்ம வெளியில் கிளம்பும்போது, வீட்டை விட்டு கிளம்பும்போது, ஒரு வேலைக்கு போகிற போது, ஒரு வியாபாரத்தை தொடங்குற பொழுது, ஒரு வழக்கை சமாளிக்கும் போது, சந்திக்க போகும்போது, அந்த தருணத்தில் மனசுக்குள்ளார ஒரு சந்தேகம்னு அப்படின்னு ஒன்று இருக்கும், ஒரு இடர்பாடு இருக்கும், சஞ்சலம் இருக்கும். இது சரியாக நடக்குமா, இது நடக்காதா அப்படிங்கிற அச்சம் நம்ம வந்து மனசில் குடி போகுது. அப்படிப்பட்ட சமயத்தில் தான் குழந்தையோட முகத்தை நம்ம பார்க்கறது, அதுக்கப்புறம் வெளியில் கிளம்புறதுன்றது நல்ல விஷயம். அந்த அச்சத்தை குறைச்சி நமக்கு ஒரு தூய்மையை மனசுக்குள்ளார கொடுக்குது, புதிய உற்சாகத்தை நமக்கு தருது குழந்தையோட முகத்தை பார்க்குறது. ஏன்னா குழந்தையோட முகம் அப்படிங்கிறது சுத்தமானது, குற்றமே இல்லாதது, இயற்கையான ஒரு சிரிப்பு, அதனுடைய சின்னம் தான் குழந்தையினுடைய முகம். நாம் ஒரு குழந்தையை பார்த்த உடனே மனசு தானாகவே மென்மையாக மாறிடுது, மென்மையாக மாறிடுது. கோபம், அச்சம், குழப்பம் இதெல்லாம் தானாகவே கரைஞ்சி ஓடி போடுது அங்கே. அந்த மனநிலையிலிருந்து நாம் புறப்பட்டோமானா அந்த காரியம் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும், ஜெயமாகும். சாயப்பா என்ன சொல்கிறாரு? எப்பவுமே சொல்கிறார், உன்னால் முடியாத காரியத்தையும் நான் செஞ்சு கொடுப்பேன், நம்பிக்கையோடு கிளம்பு அப்படிங்கிறார். அதனால் ஒரு வேலைக்கு, முக்கியமான வேலைக்கு புறப்படுற பொழுது முகத்தை, குழந்தையோட முகத்தை பார்க்கறது ஒரு சின்ன பரிகாரம் மட்டும் இல்லை, உண்மையிலே அது நமக்குள்ளே இருக்கிற ஒரு நம்பிக்கையை எழுப்பும் ஒரு செயலாகும், ஒரு செயலாக மாறும். சாயப்பாவுடைய அந்த புகைப்படத்தை பார்த்தாலும் அதே பலன் கிடைக்கும். பாபாவுடைய கண்களை, அந்த கண் மட்டும் இருக்கு இல்லையா, அந்த கண்களை பார்த்துட்டு கிளம்பினோம் பாருங்களேன், ஓம் சாய்ராம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கிளம்பினோம்னா, அந்த குழந்தையோட முகத்தை பார்த்துட்டு போனோம்னா அது மாதிரியே மனசு தூய்மையானதாக மாறிடும், நம்பிக்கையானதாக மாறும். புறப்படலாம், புறப்படுங்க, சக்ஸஸ் போயிட்டு வரலாம், சக்ஸஸ் எடுத்துகிட்டு வரலாம், சந்தோஷமாக வரலாம். அல்லாஹ் மாலிக்.